வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வீடுகளை இழந்தவர்களுக்கு வழங்கப்படும் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். கொழும்பில் இடம்பெற்ற போலீசாரின் துப்பாக்கிச்சூடு, சிக்கிய சந்தேக நபர்கள். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பான புதிய அறிவிப்பு. ஒரு பக்கம் போராடும் தையிட்டி மக்கள், மறுபக்கம் நோலிமிட்டில் குவிந்த கூட்டம், யாழில் பரிதாப நிலை. போதைப்பொருளுடன் தப்பிச் சென்ற மோட்டார் சைக்கிள் சினிமா பாணியில் சுட்டுப்பிடித்த போலீசார். கொழும்பு பொரளை சகஸ்புர பகுதியில் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற மோட்டார் சைக்கிள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். நேற்று முன்தினம் இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் அந்த இடத்திலேயே போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த மற்றைய நபர் தப்பியோடிய நிலையில் பின்னர் அவர் வெயாங்கொட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரிடமிருந்து சுமார் இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் நேற்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உடனடியாக விலக வேண்டும் என பணிப்புரை விடுப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. வவுனியா குருமன்காட்டில் அமைந்துள்ள தாயகம் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற அரசியல் குழு கூட்டத்தின் போது இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு பேரவையின் அரசாங்கத்தின் தீர்மானங்களுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக ஸ்ரீதரன் வாக்களித்து வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கணக்காய்வாளர் நாயகம் நியமனத்திற்கான வாக்கெடுப்பில் ராணுவ பின்னணி கொண்ட ஒருவருக்கு ஆதரவாக வாக்களித்தமை மற்றும் இழப்பீடுகளுக்கான அலுவலகத்திற்கு ராணுவ தரப்பைச் சேர்ந்த இருவரை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வில் பங்கேற்று அவர்களுக்கு ஆதரவளித்தமை என்பனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு பணியாளர் மற்றும் மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நியமனங்களில் அரசாங்கத்தின் விருப்பத்திற்கு இணங்க செயல்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்காக எட்டு லட்சம் அட்டைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது அட்டை விநியோக நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு அவற்றை விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் அனைவருக்கும் எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் நிரந்தர அட்டைகளை அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அட்டை தட்டுப்பாடு காரணமாக சுமார் நான்கு தசம் ஐந்து லட்சம் பேருக்கு தற்காலிக அனுமதி பத்திரங்களை வழங்கப்பட்டிருந்தன. இதில் எஞ்சியுள்ள இரண்டு லட்சத்து பத்தாயிரம் அட்டைகளும் பிப்ரவரி இறுதிக்குள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்படும். பொதுவாக மாதத்திற்கு அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் புதிய சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படுகின்றன. தற்போது போதியளவு அட்டைகள் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளதால் இனிவரும் காலங்களில் அட்டை தட்டுப்பாடு ஏற்படாது என ஆணையாளர் நாயகம் உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தமது நிலங்களை மீட்க தையிட்டி மக்கள் இன்று போராட்டம் நடத்தி வரும் நிலையில் மறுபக்கம் நோலிமிட்டில் குவிந்த மக்கள் கூட்டம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. தமது பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு பௌத்த விகாரை அமைக்கப்பட்டமை தொடர்பில் தையிட்டி மக்கள் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று தையிட்டி மக்கள் போராட்டம் இடம்பெற்று வரும் நிலையில் பெருமளவு போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி மக்கள் போராட்டத்தில் வலு சேர்க்கும் வகையில் பல்கலைக்கழக மாணவர்களும் போராட்ட களத்தில் இருக்கின்றார்கள். அதே சமயம் யாழ்ப்பாணத்தில் நோலிமிட் திறப்பு விழா நேற்று பெருமெடுப்புடன் இடம்பெற்று வருகிற நிலையில் அதனை காண மக்கள் கூட்டம் கூடியுள்ளது. அவர்களுக்கு தானே பிரச்சனை, நமக்கென்ன வந்தது என்கின்ற யாழ் மக்களின் மனோநிலை கவலை அளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் கூறியுள்ளார்கள். தனியார் காணிகளின் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரைக்கு முன்பாக காணி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இதில் கலந்து கொண்டுள்ளார்கள். இதனை அடுத்து பேருந்துகள் மூலம் பெருமளவில் போலீசார் அழைத்து வரப்பட்டு அப்பகுதியில் குவிக்கப்பட்டனர். நேற்றைய தினம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு தையிட்டி விகாரையில் புதிதாக புத்த சிலை ஒன்றை நிறுவும் நோக்குடன் சிகிரியாவிலிருந்து சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சிகிரியாவிலிருந்து புத்த சிலையுடன் வருகை தந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரை காங்கேசன்துறை போலீசார் விசாரணைக்காக போலீஸ் நிலையம் அழைத்து சென்றனர். அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் அவர்களை தையிட்டிக்கு செல்ல அனுமதிக்காது போலீசார் திருப்பி அனுப்பியுள்ளார்கள். இதேவேளை தையிட்டியில் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் கலந்து கொள்ள செல்பவர்களின் விவரங்களை பதிவு செய்து போலீசார் அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
மன்னங்களின் இந்த மன்னங்களின் எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், தையிட்டி மண் தமிழன் சொத்து, தையிட்டி மண் தமிழன் சொத்து, தையிட்டி மண் தமிழன் சொத்து, தையிட்டி மண் தமிழன் சொத்து. அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே, அடி வாங்காதே.
அடி வாங்காதே, அடி வாங்காதே.
டித்வா புயலினால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கான ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த கொடுப்பனவை ஜனவரி மாதத்தில் முதல் பத்து நாட்களுக்குள் வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் அனர்த்தம் இடம்பெற்று ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னர் சேதமடைந்த வீதிகளில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானவற்றை புனரமைத்து முடிக்க தமது அரசாங்கத்தினால் முடிந்துள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், வீடுகளை முற்றாக இழந்தவர்கள் ஒரு வருடம் முடிவதற்குள் தமக்கான வீட்டை அமைத்துக் கொள்ள உதவுவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். எவ்வாறாயினும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பல பிரதேசங்களைச் சேர்ந்த மக்களும் விவசாயிகளும் தமக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கான நஷ்டஈடு இதுவரை உரிய முறையில் கிடைக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டுகின்றனர். இலங்கைக்கு கிழக்காக விருத்தியடைந்த கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை நாட்டின் வானிலையில் தொடர்ந்தும் தாக்கம் செலுத்தி வருகிறது. எனவே ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து எதிர்வரும் நாட்களில் வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மழை நிலைமை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, ஹம்பகா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று முன் வெனிசுலா அதிபர் மற்றும் மனைவியை அமெரிக்க படைகள் கைது செய்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெனிசுலா தலைநகர் கரசிக்கு இடம்பெற்ற தொடர் வெடிப்பு ஒரு தாக்குதல் எனவும் அதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதுகுறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது ட்ரூ சோசியல் சமூக ஊடக தளத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவிட்டார். வெனிசுலாவுக்கு எதிராக அமெரிக்கா ஒரு திடீர் ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாகவும் அதன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டதாகவும் அறிவித்தார். அமெரிக்க ராணுவம் வெனிசுலாவுக்கு எதிராக ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. மேலும் ஜனாதிபதி மதுரோவும் அவரது மனைவி சிலியா புளோரஸும் கைது செய்யப்பட்டு வெனிசுலாவுக்கு வெளியே மாற்றப்பட்டார்கள் என்றும் தெரிவித்தனர்.
அதேவேளை ட்ரம்ப் நிர்வாகம் வெனிசுலா கடல் பகுதிக்கு தடை விதிப்பது மற்றும் துல்லிய தாக்குதல் மூலம் மதுரோ அரசாங்கத்தின் மீது அழுத்தம் கொடுத்து வந்தது. ஆனால் மதுரோ பதவி விலகாததால் வெனிசுலா மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. அந்நாட்டு நேரப்படி இன்று அதிகாலை ஒன்று ஐம்பது மணியளவில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வெனிசுலா ராணுவ முகாம்கள் சிலவே இத்தாக்குதலில் இலக்காக இருந்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக நகரின் சில பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளது. வெடிப்புகளை தொடர்ந்து நகருக்கு மேலே விமானங்கள் பறப்பதை அவதானிக்க முடிந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான இந்திய மீனவர்கள் எதிர்வரும் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னதாக கச்சத்தீவு அருகே எல்லை தாண்டி கடத்தொழில் ஈடுபட்டதாக கூறி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த ஒன்பது கடத்தொழிலாளர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளார்கள். அத்துடன் கடத்தொழிலாளர்களுடன் இரண்டு படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். நேபாளம் பத்ராபூர் விமான நிலையத்தில் புத்தா ஏர் விமானம் இரவு தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து சறுக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேபாளம் தலைநகர் காந்தமண்டுவிலிருந்து ஐம்பது பயணிகளுடன் புத்தா ஏர் விமானம் புறப்பட்டது. பத்தாப்பூர் விமான நிலையத்தில் புத்தா ஏர் விமானம் இரவு தரையிறங்கும் போது விமானம் ஓடுபாதையில் இருந்து சறுக்கியது. எனினும் துல்லியமாக செயற்பட்ட விமானி விமானத்தை பாதுகாப்பாக நிறுத்தினார். விமானம் நிறுத்தப்பட்டதும் உடனடியாக பயணிகள் அனைவரும் இதனை அடுத்து விமானிகள் அந்த விமானத்தை பாதுகாப்பாக நிறுத்தினர். விமானத்தில் இருந்த அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். விமானம் தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஒன்று பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் உட்பட அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாக அந்த விமான நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த விமானம் காத்மாண்டுவிலிருந்து நேற்று முன்தினம் இரவு எட்டு இருபத்தி மூன்று மணிக்கு புறப்பட்டது. விமானம் இரவு ஒன்பது எட்டு மணியளவில் ஓடுபாதையை தாண்டி சென்று விமான ஓடுதளத்திற்கு அருகே உள்ள புல்வெளி பகுதியில் நின்றுள்ளது. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.